கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் ஆமேன் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் ஆமேன் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்